Thaiveedu, February 2026. கற்றல் கற்பித்தலில் செயற்கை நுண்ணறிவு. எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் கீதா சத்யகுமார். கல்வி எப்போதும் மாற்றமுறும் துறையாகவும் தொடர்ந்து மாற்றி அமைக்கப்படும் துறையாகவும் இருந்து வருகிறது. காலத்துக்கு காலம் மாறி வருகின்ற புதிய அறிவினை இணைத்து கொண்டு உலகின் தேவைக்கேற்பதான அறிவினை வழங்குவதில் கல்வி எப்போதும் முதல் நிலையிலேயே இருந்து வருகின்றது. இன்று உலகில் தவிர்க்க முடியாததாக வளர்ந்து நிற்கும் செயற்கை நுண்ணறிவை AI அனைத்து தொழில் நிறுவனங்களும் பயன்படுத்தி தமது தொழில்துறை செயற்பாட்டை புதுப்பித்து வருவது போல் கல்வித்துறை அதனை எவ்வாறு பயன்படுத்தி மாணவர்களுக்கான அறிவினை வழங்கவும் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டினை புதுப்பிக்கவும் முனைப்பு கொண்டுள்ளது என்பதனை அறிவது அவசியமாகின்றது. செயற்கை நுண்ணறிவு சில காலங்களுக்கு முன்னர் கல்வி தொழில்நுட்பத்திலிருந்து விலகியே இருந்திருக்கின்றது. ஆனால் சமீபத்தில் பெருமளவில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டை கல்வி சூழல் தவிர்க்க முடியாததாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு உள்ளாகி இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவை கற்பிக்கும் மற்றும் கற்றுக்கொள்ளும் விதத்தில் புரட்சியை ஏற்படுத்தும் ஆற்றலை இது கொண்டுள்ளது. இது கல்வியை மிகவும் திறமையானதாகவும் பயனுள்ளதாகவும் அணுகக்கூடியதாகவும் ஆக்குகிறது. தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல் முதல் நிர்வாக பணிகளை தன்னியல்பாக்குவது வரை செயற்கை நுண்ணறிவு கல்வியில் பல்வேறு வழிகளில் பயன்படுத்தப்படுகின்றது. வகுப்பறைகளில் மற்றும் மாணவர்களின் தனித்துவமான கற்றல் வழிமுறைகளில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் என்றும் இல்லாத அளவு தனது ஆதிக்கத்தை செலுத்துகின்றது. தவிர்க்க முடியாதபடி கல்வியின் அனைத்து வழிகளிலும் செயற்கை நுண்ணறிவின் வகிபாகம் மிக முக்கியமானதாகின்றது. செயற்கை நுண்ணறிவு இங்கேயே இருக்கும். மேலும் உண்மைகளும் புள்ளி விவரங்களும் அந்த அறிக்கையை ஆதரிக்கின்றன. செயற்கை நுண்ணறிவின் தாக்கத்தை எடுத்துக்காட்டும் கல்வி புள்ளி விவரங்களில் அதன் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. 5இல் 3, 60% ஆசிரியர்கள் தங்கள் அன்றாட வகுப்பறை நடவடிக்கைகளில் செயற்கை நுண்ணறிவை ஒருங்கிணைப்பதாக தெரிவிக்கின்றனர். செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் கல்வி விளையாட்டுகள் 51 விழுக்காடான ஆசிரியர்களால் பொதுவாக பயன்படுத்தப்படும் கருவிகளில் உள்ளன. கூகுள் வகுப்பறையை கூகுள் கிளாஸ் ரூம் வாரத்திற்கு ஒரு முறையாவது பயன்படுத்துகின்றனர்.
80 விழுக்காடான ஆசிரியர்கள் மெய்நிகர் கற்றல் தளங்களை, எடுத்துக்காட்டாக Dreambox, Google Classroom, Classroom, Smart Sparrow, Gradescope, ExamSoft, R-Test, ClassPoint, Magic School AI, School AI, Virtual Classroom, TechMate AI, Google Classroom AI Detectors, Lesson Plan Generator, Rubric Maker Presentation Generator, Multiple Choice Quiz Maker, Worksheet Generator, Zapier Squirrel AI, Turnitin Brainer, AI Live, Math AI, Duolingo, ChatGPT போன்றவை ஆசிரியரின் மிகவும் பலம் வாய்ந்த உதவியாளராக பணியாற்றுகின்றன என்பது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வரப்பிரசாதமாகவே அமைகின்றது. இவ்வித தொழில்நுட்பம் சார்ந்த தளங்களையும் செயலிகளையும் ஆசிரியர்கள் பயன்படுத்துவதற்கான பயிற்சிகள் கல்வி திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறையில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது செயற்கை நுண்ணறிவு கலவையான எதிர்வினைகளை வெளிக்காட்டியது. கற்பித்தலின் படைப்பாற்றல், இரக்கம், பகுப்பாய்வு போன்ற மனித வள செயற்பாட்டுகளை குறைக்கக்கூடும் என்று பலர் கவலைப்பட்டனர். பலர் இதை தனிப்பயனாக்கப்பட்ட கற்றலுக்கான ஒரு துணை கருவியாக கருதினர். மற்ற நன்மைகளுடன் சேர்த்தே பார்த்தனர். ஆனால் இன்று அதன் பயன்பாடு கற்றலில் தவிர்க்க முடியாததாக உள்வாங்கப்பட்டு வருவதை காணலாம். கல்வியில் செயற்கை நுண்ணறிவு ஆசிரியர்களிடையே பரந்த வரவேற்பை பெற்று வருகின்றது. உண்மையில் இது ஓர் அச்சுறுத்தல் குறைவானதாகவும், சிறப்பாக இவற்றை ஒருங்கிணைக்கும் போது மிகவும் திறன்மிக்க சக்தி வாய்ந்த இணை செயற்பாட்டாளராகவும் செயற்படுகின்றது. மிக விரைவாக ஏற்பட்டு வரும் மாற்றங்களால் நிலையான நிச்சயமான நம்பகத்தன்மையை அது வழங்குவதில் இருந்து சந்தேகத்தை வலுவடையவும் செய்கின்றது என்ற பயமும் பயன்படுத்துவது குறித்த கவலைகளையும் இன்னும் ஏற்படுத்துவதாக காணப்படுகின்றது. ஆனால் அவை முன்பு போல இல்லை. பயன்படுத்தத்தக்க தளங்களை உருவாக்குவதால் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஊக்கமும் உற்சாகமும் தரத்தக்கதாக மாறி வருவதும் காணப்படுகின்றது. எனவே செயற்கை நுண்ணறிவின் எதிர்காலம் மற்றும் ஆசிரியர்கள் மீதான அதன் தாக்கம் பற்றி மேலும் அறிய வேண்டியவை அநேகம். தொடர்ந்து செயற்கை நுண்ணறிவு தேடுவதிலும் பயன்படுத்துவதிலும் ஆர்வமாக இருப்பதன் மூலம் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் இவற்றினை பயன்படுத்த இயலும். செயற்கை நுண்ணறிவோடு கூடிய கருவிகளை அதிகப்படுத்துவதற்கும் அது தொடர்பான சவால்களை சமாளிப்பதற்கும் வழிகள் மற்றும் பிற தலைப்புகளை பற்றியும் அறிந்திருத்தல் பயனுடையதாக அமையும். கற்றலில் செயற்கை நுண்ணறிவு எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது?
தனிப்பட்ட மாணவர்களின் முன்னேற்றத்தின் அடிப்படையில் உள்ளடக்கத்தை சரி செய்வதன் மூலம் கற்றல் அனுபவங்களை தனிப்பயனாக்க செயற்கை நுண்ணறிவு உதவுகிறது. இது பயிற்சி சிக்கல்கள் மற்றும் பாடத்திட்டத்துடன் ஒத்துப்போகும் வீடியோக்கள் போன்ற புதிய உள்ளடக்கத்தை உருவாக்க முடியும். மெய்நிகர் வகுப்பறைகளில் செயற்கை நுண்ணறிவு நிகழ்நேர கருத்து மற்றும் தொடர்புகளை ஆதரிக்கின்றது. ஆன்லைன் கற்றலை மேம்படுத்துகின்றது. அதிக உதவி தேவைப்படும் பகுதிகளை அடையாளம் காண மாணவர் செயற்றிறனையும் AI பகுப்பாய்வு செய்கிறது. மேலும் மொழி கற்றல் பயன்பாடுகள், தனிப்பயனாக்கப்பட்ட பயிற்சி மற்றும் கருத்துக்களை வழங்க செயற்கை நுண்ணறிவின் பல்வித பயன்பாடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக செயற்கை நுண்ணறிவு கற்றலை மிகவும் தனிப்பயனாக்கப்பட்டதாகவும் திறமையானதாகவும் அணுகக்கூடியதாகவும் ஆக்குகின்றது. மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட கருத்துக்களை வழங்குதல், நிர்வாக பணிகளை தானியக்கமாக்குதல் மற்றும் மாணவர்களுக்கு கூடுதல் உதவி தேவைப்படும் பகுதிகளை அடையாளம் காண்பது போன்ற பல வழிகளில் செயற்கை நுண்ணறிவு ஏற்கனவே கல்வியில் பயன்படுத்தப்படுகின்றது. இருப்பினும் இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. செயற்கையான நுண்ணறிவு தொடர்ந்து உருவாகி புதிய சவால்களுக்கு ஏற்ப மாறி வருகிறது. அதாவது கல்வியில் அதை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் கிட்டத்தட்ட வரம்பற்றவை. இந்த வலைப்பதிவில் கல்வியில் செயற்கை நுண்ணறிவு தற்போது பயன்படுத்தப்படும் 10 குறிப்பிட்ட வழிகளையும், ஆசிரியர்கள் வகுப்பறையில் செயற்கை நுண்ணறிவை எவ்வாறு இணைக்க தொடங்கலாம் என்பதை கல்வி திணைக்களத்தின் உதவியுடனோ அன்றி தன்னிச்சையாகவோ கற்றுக்கொள்ள முடியும். மாணவர்களின் கற்றல் விளைவுகளை மேம்படுத்த விரும்பினாலும், அன்றி ஆசிரியர்கள் தங்கள் பணிச்சுமையை குறைக்க விரும்பினாலும் அல்லது கல்விக்கான அணுகலை அதிகரிக்க விரும்பினாலும் இலக்குகளை அடைய செயற்கை நுண்ணறிவு அவர்களுக்கு உதவக்கூடிய பல வழிகள் உள்ளன. எனவே செயற்கை நுண்ணறிவு கல்வியின் வெளித்தோற்றத்தை அல்லது வடிவத்தை எவ்வாறு மாற்றுகிறது என்பது முக்கியமானதாக கவனிக்கப்படுகின்றது. வேறுபடுத்தப்பட்ட கற்றல் முறைமைகள். கல்வியில் வேறுபட்ட கற்றல் எப்போதும் முன்னுரிமையாக இருந்து வருகின்றது. ஆனால் செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் ஒவ்வொரு மாணவரின் தனித்துவமான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அறிவுறுத்தலை தனிப்பயனாக்குவது எளிதாகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் கருவிகளை பயன்படுத்துவதன் மூலம் ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களின் தனிப்பட்ட பலங்கள், பலவீனங்கள் மற்றும் கற்றல் விருப்பங்களின் அடிப்படையில் தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல் பாதைகளை வடிவமைக்க முடியும். இந்த கருவிகள் மதிப்பீட்டு மதிப்பெண்கள், வருகை பதிவுகள் மற்றும் நடத்தை முறைகள் போன்ற மாணவர் தரவை பகுப்பாய்வு செய்து ஒவ்வொரு மாணவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் இலக்கு, வளங்கள் மற்றும் கற்றல் செயற்பாடுகளை பரிந்துரைக்கலாம்.
செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் வேறுபட்ட கற்றல் மாணவர்களுக்கு தன்னியக்க கற்றல் மற்றும் தேர்ச்சி அடிப்படையிலான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் வழங்குகிறது. இது அவர்களின் சொந்த வேகத்தில் வேலை செய்யவும் அவர்களுக்கு அதிக ஆதரவு தேவைப்படும் பகுதிகளில் கவனம் செலுத்தவும் அனுமதிக்கிறது. வேறுபடுத்தப்பட்ட மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட கற்றலுக்கான செயற்கை நுண்ணறிவு கருவிகள். ஓர் ஆசிரியர் இதை எவ்வாறு செயற்படுத்த முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டு ட்ரீம்பாக்ஸ், ஸ்மார்ட் ஸ்பெரோ அல்லது நியூட்டன் போன்ற தகவமைப்பு செயற்கை நுண்ணறிவு சார்ந்த கற்றல் தளங்களை பயன்படுத்துவதன் மூலம் இந்த தளங்கள் மாணவர் தரவை பகுப்பாய்வு செய்ய செயற்கை நுண்ணறிவு வழிமுறைகளை பயன்படுத்துகின்றன. அத்தோடு அவர்களின் தனிப்பட்ட கற்றல் பாணிகள், திறன்கள் மற்றும் முன்னேற்றத்தின் அடிப்படையில் மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட பாடங்கள் மற்றும் செயற்பாடுகளை பரிந்துரைக்கின்றன. இது ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவருக்கும் தேவையான வழிமுறைகளை சிறப்பாக வேறுபடுத்தி காட்ட உதவுகிறது. இது அவர்கள் பாடத்தில் ஆழமாக ஈடுபடவும் சிறந்த கல்வி முடிவுகளை அடையவும் உதவும். தானியங்கி தரப்படுத்தல். ஆசிரியர்களுக்கான பணிச்சுமை மற்றும் உற்பத்தி திறனை செயற்கை நுண்ணறிவு மாற்றியமைக்கும் மிக உற்சாகமான வழிகளில் ஒன்று தானியங்கி தரப்படுத்தலாகும். தரப்படுத்தல் என்பது ஆசிரியர்களுக்கு நேரத்தை எடுத்துக்கொள்ளும் மற்றும் மிகப்பெரிய பணியாக இருக்கலாம். ஆனால் ஆசிரியர்களுக்கான எழுதப்பட்ட பணிகளை தரப்படுத்துவதன் மூலம் செயற்கை நுண்ணறிவு இந்த செயல்முறையை தானியக்கமாக்க முடியும். செயற்கை நுண்ணறிவு தரப்படுத்தல் கருவிகள். எடுத்துக்காட்டாக, ஓர் ஆசிரியர் கிரேட்ஸ்கோப் போன்ற செயற்கை நுண்ணறிவு செயற்படும் தரப்படுத்தல் கருவியை பயன்படுத்தலாம். இது ஆசிரியர் பணிகள் மற்றும் மதிப்பீடுகளை பதிவேற்ற அனுமதிக்கிறது. பின்னர் இயந்திர கற்றல் வழிமுறைகளை பயன்படுத்தி அவற்றை தானாகவே தரப்படுத்துகிறது. மாணவர்களிடம் வெளியிடுவதற்கு முன்பு ஆசிரியர்கள் தரங்களை எளிதாக மதிப்பாய்வு செய்து சரி செய்யலாம். தர நிர்ணய அளவீட்டின் அடிப்படையில் வீட்டுப்பாட தரப்படுத்தல். தற்போது செயற்கை நுண்ணறிவு AI சார்ந்த பல மதிப்பீட்டு உதவிக்கருவிகள் அறிமுகமாகி வருகின்றன. எனினும் முக்கியமான தேர்வுகள், கட்டுரைகள் மற்றும் ஒப்படைப்புகளை அசைன்மெண்ட்ஸ் மதிப்பீடு செய்வதில் இக்கருவிகளை பயன்படுத்துவது குறித்து இன்னும் பல தயக்கங்களும் கவலைகளும் நிலவுகின்றன. இருப்பினும் ஆசிரியர்களின் மதிப்பீட்டு பணிகளில் செயற்கை நுண்ணறிவு கருவிகளை இணைப்பது அவர்களின் பொன்னான நேரத்தை பெருமளவு சேமிப்பதோடு மதிப்பீட்டில் ஏற்படக்கூடிய தனிப்பட்ட சார்பு நிலைகளையும் பயஸ் குறைக்க உதவும். அறிவு இடைவெளிகளை கண்டறிதல்.
திறன் மற்றும் அறிவு இடைவெளிகளை கண்டறிய செயற்கை நுண்ணறிவு மாணவர் தரவை பகுப்பாய்வு செய்யலாம். மதிப்பீடுகள் மற்றும் பணிகளிலிருந்து தரவை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் மாணவர்கள் சிரமப்படக்கூடிய பகுதிகளை அடையாளம் காணும் மதிப்பீடுகளை செயற்கை நுண்ணறிவின் மூலம் உருவாக்க முடியும். மாணவர்களின் பெறுபேறுகளுக்கான பரீட்சைகளை தயாரிப்பதில் செயற்கை நுண்ணறிவின் வகிபாகம் மிகவும் துல்லியமானதாகவும் இலகுவானதாகவும் அமைகின்றது. செயற்கை நுண்ணறிவினால் இயக்கப்படும் சோதனை தயாரிப்பு கருவிகள் ஆசிரியர்கள் மாணவர்களை தேர்வுகளுக்கு தயார்படுத்தும் விதத்தை மாற்றியமைக்கின்றன. இயற்கை மொழி செயலாக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் இந்த கருவிகள் மாணவர் தரவை பகுப்பாய்வு செய்யலாம் மற்றும் மாணவர்கள் தங்கள் தேர்வு எடுக்கும் திறன்களை மேம்படுத்த உதவும் வகையில் இலகுக்கான பயிற்சிகளை வழங்க முடியும். செயற்கை நுண்ணறிவு தேர்வுக்கான தயாரிப்பு கருவிகள். மாணவர்கள் தாங்களாகவே தயாராகி வருவதிலிருந்து வகுப்பில் இயங்கும் தேர்வுக்கான தயாரிப்பு கேள்விகளை தானாக உருவாக்கும் ஆசிரியர்கள் வரை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இருவரும் தங்கள் தேர்வுக்கான தயாரிப்பு வளங்களை மேம்படுத்த பயன்படுத்தக்கூடிய பல கருவிகள் உள்ளன. ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடிய செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் தேர்வுக்கான தயாரிப்பு கருவியின் ஓர் எடுத்துக்காட்டு எக்ஸாம்சாஃப்ட் ஆகும். எக்ஸாம்சாஃப்ட் ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களுக்கு அதிக ஆதரவு தேவைப்படும் பகுதிகளில் கவனம் செலுத்தும் இலக்கு பயிற்சிகளை உருவாக்க தரவு பகுப்பாய்வுகளை பயன்படுத்துகின்றது. இது ஆசிரியர்கள் தேர்வுக்கான தயாரிப்புக்காக செலவிடும் நேரத்தை குறைக்கவும் மாணவர்கள் தங்கள் தேர்வுகளுக்கு நன்கு தயாராக இருப்பதை உறுதி செய்யவும் உதவும். தரப்படுத்தப்பட்ட தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கான ஒரு கருவி ஆர்டெஸ்ட் ஆகும். ஆர்டெஸ்ட் நேரடி மாணவர் தரவை சேகரிக்கின்றது. மேலும் 30 கேள்விகளுக்கு பிறகு மாணவர்களின் மதிப்பெண்ணை கணிக்கிறது, பலவீனமான பகுதிகளை எடுத்து காட்டுகிறது. மேலும் டோயிக் மற்றும் சாட் அண்ட் ACT போன்ற தரப்படுத்தப்பட்ட தேர்வுகளுக்கான தெரிவு செய்யப்பட்ட செயலிகளின் மூலம் தேர்வு பழக்க வழக்கங்கள் போன்ற செயல்பாட்டு நுண்ணறிவுகளை வழங்க முடியும். ஆசிரியர்களுக்கான மதிப்பாய்வு தயாரிப்புகளை தானியக்கமாக்குவதற்கு கிளாஸ் பாயிண்டின் பவர் பாயிண்ட் ஒருங்கிணைத்த வினாடி வினா கேள்விகள் ஆசிரியர்களுக்கு பாடப்பொருளை எடுத்து தேர்வு தயாரிப்பு கேள்விகளை எழுதும் ஒரு புதிய செயற்கை நுண்ணறிவு வினாடி வினா பெருக்குவிப்பை கொண்டுள்ளது. வினாடி வினா கேள்விகளை உருவாக்க விரும்பும் பாடப்புத்தகம் இருந்தால் இதேபோல் குயிஸ் கெக்கோ போன்ற நுண் செயலிகளை பயன்படுத்தலாம்.
தேர்வு தயாரிப்பு செயல்முறையை தானியங்குபடுத்துவது மாணவர்கள் பணியாற்ற வேண்டிய கருத்து மற்றும் சுட்டிக்காட்டும் பகுதிகளை தனிப்பயனாக்குவதன் மூலம் ஒட்டுமொத்த தேர்வு மதிப்பெண்களை மேம்படுத்தும் திறனை கொண்டுள்ளது. நிர்வாகம் மற்றும் பணிச் செயல்களில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு. பள்ளிகள் நிர்வாகப் பணிகளை நிர்வகிக்கும் விதத்தில் செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் கருவிகள் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் ஆசிரியர்கள் தங்கள் அன்றாட பணிச்சுமையை தானியக்கமாக்குகின்றன. இயந்திர கற்றல் வழிமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் இந்த கருவிகள் நிர்வாக பணிகளை நெறிப்படுத்தலாம் மற்றும் நிர்வாக பணிகளில் ஆசிரியர்கள் செலவிடும் நேரத்தை குறைக்கலாம். கல்வி நிர்வாக பகுதியில் உள்ளவர்களுக்கும் மாணவர் பதிவு மற்றும் அறிக்கை அட்டை உருவாக்கம் போன்ற பணிகளை தானியக்கமாக்குவதன் மூலம் செயற்கை நுண்ணறிவினால் இயக்கப்படும் கருவிகள் பாடசாலைகளில் வேலைப்பளுவை இலகுபடுத்துவதோடு கற்றலையும் மேம்படுத்தலாம். இது பிழைகளை குறைக்கவும் செயற்திறனை அதிகரிக்கவும் உதவும். பாடசாலைகள் தங்கள் வளங்களை சிறப்பாக நிர்வகிக்கவும் தங்கள் மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதில் கவனம் செலுத்தவும் அனுமதிக்கிறது. ஆசிரியர்களை வருகை பதிவு செய்தல், மாணவர்களுக்கு நினைவூட்டல்களை அனுப்புதல் மற்றும் அவர்களின் அன்றாட அட்டவணைகளை ஒழுங்கமைத்தல் போன்ற தொடர்ச்சியான பணிகளை தானியக்கமாக்க ஆசிரியர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு உதவும். இது நேரத்தை மிச்சப்படுத்துவது மட்டுமல்லாமல் நிர்வாகப் பணிகள் துல்லியமாகவும் திறமையாகவும் செய்யப்படுவதை உறுதி செய்கின்றது. ஆசிரியர்களுக்கான பணி. ஆசிரியர்களுக்கான கற்பித்தலில் பயன்படுத்தக்கூடிய செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் கருவியின் ஒரு எடுத்துக்காட்டு ஜேபியர் ஆட்டோமேஷன் என்பது தன்னியல்பாக இயங்கும் ஆற்றலுடையது. இதில் கட்டுக்கடங்காத காட்சிகள், இயக்கம், பிழைகளை கண்டறிதல், மேன்மைத்தன்மை, தங்கு தடையற்ற செயற்பாடு, சிக்கலான வரலாற்று தரவுகள் என்பவற்றோடு கட்டுப்பாடற்ற தளங்களையும் கொண்டதாக காணப்படுகின்றது. இது வெவ்வேறு மென்பொருள் கருவிகளுடன் இணைக்கும் திறனுடன் ஜேபியர் ஆசிரியர்களை தரப்படுத்தல், பணிகள் அல்லது மாணவர்களுக்கு மின்னஞ்சல் நினைவூட்டல்களை அனுப்புதல் போன்ற தொடர்ச்சியான பணிகளை தன்னியக்கமாக செயற்படுத்துகின்றது. ஆசிரியர்கள் தங்களை தாங்களே சுய மதிப்பீடு செய்யவும் உதவுகின்றது. இது நிர்வாக பணிகளில் செலவிடும் நேரத்தை குறைக்க உதவும். ஆசிரியர்கள் கற்பித்தல் மற்றும் மாணவர்களுடன் தொடர்பு கொள்வதில் அதிக கவனம் செலுத்த அனுமதிக்கிறது. ஆசிரியர்களின் அன்றாட பணிகளில் செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் கருவிகளை சேர்ப்பது அவர்களின் பணிச்சுமையை குறைக்கவும் நெறிப்படுத்தவும் நிர்வாக பணிகளில் செலவிடும் நேரத்தை குறைக்கவும் உதவும். இது மாணவர்களை கற்பிப்பதிலும் தொடர்பு கொள்வதிலும் அதிக கவனம் செலுத்த உங்களை அனுமதிக்கும். இது மிகவும் ஈடுபாட்டுடன் கூடிய மற்றும் பயனுள்ள கற்றல் அனுபவத்திற்கு வழிவகுக்கும்.
மெய்நிகர் தனிப்பயனாக்கப்பட்ட பயிற்சி. செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் பயிற்சி ஆதரவு மாணவர்கள் தங்கள் பாடத்திட்டத்தை கற்றுக்கொள்ளும் விதத்தில் புரட்சியை ஏற்படுத்துகிறது. இயந்திர கற்றல் வழிமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் பயிற்சி அமைப்புகள் மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட ஆதரவை வழங்க முடியும். அவர்கள் தங்கள் சொந்த வேகத்தில் வேலை செய்யவும் தேவைப்படும் போது வழிகாட்டுதலை பெறவும் அனுமதிக்கிறது. ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடிய செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் பயிற்சி கருவியின் ஓர் எடுத்துக்காட்டு ஸ்குரில் AI. மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட ஆதரவை வழங்க அவர்கள் சிரமப்படக்கூடிய பகுதிகளை கண்டறிந்து அவர்களை மேம்படுத்த உதவும் இலக்கு பயிற்சிகளை வழங்க ஸ்குரில் செயற்கை நுண்ணறிவு தகவமைப்பு கற்றல் வழிமுறைகளை பயன்படுத்துகின்றது. இது மிகவும் பிரம்மாண்டமாக பின்பற்றக்கூடிய வடிவமைப்பை கொண்டுள்ளது. கல்விக்கான தனித்துவமான முறைகளை கொண்டுள்ளது. இது பயிற்சி அளிக்கவும் மதிப்பீடு செய்யவும் பயன்படுகின்றது. வளர்ச்சி பெற்ற நாடுகளான கனடா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளோடு சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளிலும் இந்தியாவிலும் இது பயன்பாட்டில் காணப்படுகின்றது. இவ்விதமே பூமி AI இன்று பல்வேறு துறைகளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த இணையதளம் பல்வேறு செயற்பாடுகளை இணைப்பதற்கு சிறந்த கருவியாகவும் காணப்படுகின்றது. தனிப்பயனாக்கப்பட்ட ஆதரவை வழங்குவதன் மூலம் செயற்கை நுண்ணறிவு இயக்கப்படும் பயிற்சி அமைப்புகள் மாணவர் ஈடுபாடு மற்றும் தக்கவைப்பு விகிதங்களை மேம்படுத்த உதவும். தனிப்பயனாக்கப்பட்ட ஆதரவை பெறும் மாணவர்கள் தங்கள் திறன்களில் நம்பிக்கையுடன் இருப்பதற்கும் தொடர்ந்து கற்றலில் ஈடுபடுவதற்கு உந்துதலாக இருப்பதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. மாணவர் கருத்துக்களை வழங்குதல். ஆசிரியரின் பணியின் மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்று மாணவர் கருத்துக்களை வழங்குவதாகும். இது ஒரு மாணவரின் பதில் சரியா தவறா என்பதை சொல்வது மட்டுமல்ல, அவர்களை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பது குறித்த விரிவான விளக்கங்களையும் வழங்குவதாகும். இந்த செயல்முறை நேரத்தை எடுத்துக்கொள்ளும். மேலும் சில நேரங்களில் ஆசிரியர்கள் தங்கள் மதிப்பீட்டில் அகநிலையாக இருக்கலாம். இது சில மாணவர்களை ஊக்கப்படுத்தக்கூடும். இருப்பினும் செயற்கை நுண்ணறிவு மாணவர் கருத்துக்களுக்கு மிகவும் திறமையான மற்றும் புறநிலை அணுகுமுறையை வழங்குகின்றது. செயற்கை நுண்ணறிவினால் இயக்கப்படும் பின்னூட்ட அமைப்புகள் மாணவர்களின் வேலையை பகுப்பாய்வு செய்வதற்கும் இலக்குக்கான கருத்துக்களை வழங்குவதற்கும் இயந்திர கற்றல் வழிமுறைகளை பயன்படுத்துகின்றன.
இது சார்பு நிலையை அல்லது தங்கியிருக்கும் நிலையை அகற்ற உதவுகிறது மற்றும் கருத்து புறநிலையானது முன் வரையறுக்கப்பட்ட அளவுகோல்களின் அடிப்படையில் இருப்பதை உறுதி செய்கிறது. கூடுதலாக செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிய பின்னூட்டம் ஆசிரியர் கருத்துகளுக்கு மாறாக சங்கடத்தை குறைக்கலாம் அல்லது தோல்வி அடைவோம் என்ற பயத்தை குறைக்கலாம். மேலும் உண்மையில் மாணவர்களின் நம்பிக்கையையும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பெறும் திறன்களையும் அதிகரிக்க வாய்ப்பளிக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டினால் பின்னூட்டங்களை வழங்க ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடிய பல கருவிகள் பொதுவெளிகளில் உள்ளன. இவை மாணவர்களின் பணிகளை பகுப்பாய்வு செய்வதற்கும் இலக்கணம், எழுத்துப்பிழை மற்றும் நிறுத்தற்குறிகள் போன்ற பகுதிகளில் பரீட்சையின் அல்லது கற்றலின் இலக்கு கருத்துக்களை வழங்குவதற்கும் இயந்திர கற்றல் வழிமுறைகளை தருகின்றது. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட கருத்துக்களை வழங்க முடியும். இது அவர்களின் எழுத்து திறனை மேம்படுத்த உதவுகிறது. அத்தகைய கருவிகள் மூலம் ஆசிரியர்கள் கற்றல் செயல்முறைகளை இலகுவாக செயற்படுத்துவதன் மூலம் மாணவர்களை மேம்படுத்த முடியும். மாணவர்களின் தனித்திறன்களை கருத்திற்கொண்டு அவர்களுக்கேற்ற பாடத்திட்டத்தை தயாரிக்கவும் அவர்களை வழிநடத்தவும் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகின்றது. இவை மாணவர்களை ஊக்குவிக்கவும் தம்மை தாமே பரீட்சித்துக் கொள்ளவும் உதவியாக அமைகின்றது. ஆசிரியர்களுக்கு மிகவும் உறுதுணையாகவும் இலகுவாக தங்கள் பணிகளை செய்ய உதவுவதாகவும் வேகமாகவும் தனித்துவமாகவும் செயற்பட வைக்கவும் பல்வேறு புதிய புதிய தளங்களையும் கொண்டுள்ளதோடு அவற்றை ஆசிரியர்கள் தமதாக்கிக் கொள்ளும் வாய்ப்பையும் தருவது அதன் சிறப்பாகவும் நற்பயனாகவும் அமைகின்றது. பொதுவாக செயற்கை நுண்ணறிவு கற்றலில் மட்டுமல்ல, பல துறைகளிலும் இன்று கோலோச்சி வருகின்றது. காலத்தின் தேவை கருதி இவற்றை பற்றி அறிந்து செயற்பட வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மட்டுமன்றி பெற்றோருக்கும் உண்டு என்பதை கருத்திற்கொள்ளுதல் நன்று. நன்றி.